இந்திய அரசின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகத்தின் மோட் பழைய வாகனங்களுக்கான, குறிப்பாக பதினைந்து முதல் இருபது வரை ஆண்டுகளுக்கு மேல், தகுதிச் சான்றிதழ் எஃப்சி சோதனை கட்டண உயர்வு குறித்த சமீபத்திய அறிவிப்பை எதிர்த்து சில போக்குவரத்து சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு, சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகத்திற்கு டிரெய்லர்கள், லாரிகளின் இயக்கத்தை டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நள்ளிரவு முதல் நிறுத்திவிட்டன. இருப்பினும், பல போக்குவரத்து சங்கங்கள், கொள்கலன் சரக்கு நிலையங்கள் சிஎஃப்எஸ் மற்றும் சுங்க இல்ல முகவர்கள் ஷா மேற்கண்ட வேலைநிறுத்தத்தில் பங்கேற்கவில்லை, மேலும் கொள்கலன்கள் மற்றும் பிற சரக்குகளின் போக்குவரத்திற்காக தங்கள் வாகனங்களை இயக்குகின்றனர். சில போக்குவரத்து பிரிவுகளான சிஎஃப்எஸ் மற்றும் ஷா ஆகியவை வேலைநிறுத்தத்தில் பங்கேற்க விரும்பவில்லை, ஆனால் வேலைநிறுத்தத்தில் பங்கேற்கும் சங்கங்களின் அச்சுறுத்தல் குறித்த அச்சம் காரணமாக வாகனத்தை இயக்க தயங்குகின்றன என்பதும் கவனிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு அத்தியாவசிய சேவை பராமரிப்பு சட்டத்தின்படி, நிலம் வழியாக சரக்கு போக்குவரத்து மற்றும் எந்தவொரு துறைமுகத்திலும் சரக்குகளின் இயக்கத்துடன் தொடர்புடைய எந்தவொரு சேவையும் அத்தியாவசிய சேவையின் கீழ் வருகிறது. எனவே, துறைமுகத்திற்கு வாகனத்தை இயக்குவதற்கு போக்குவரத்து நிறுவனங்களுக்கு போதுமான பாதுகாப்பை வழங்குவதற்காக சென்னை துறைமுக ஆணையம் காவல்துறை அதிகாரிகளிடம் இந்த பிரச்சினையை எடுத்துக் கொண்டுள்ளது. போக்குவரத்து சங்கங்கள் இந்த சுற்றறிக்கையை கவனத்தில் கொண்டு தங்கள் வாகனத்தை எந்த பயமும் இல்லாமல் இயக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.